வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது காஷ்மீரி புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து காஷ்மீரி புலாவ். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சு இந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் வறுக்க போகிறேன். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். முதல்ல வந்து பாதாம் போடுறேன். பாதாம் வறுத்தாச்சு. அடுத்தது பிஸ்தா வறுக்கலாம். பிஸ்தா வறுத்து எடுத்துட்டோம். அடுத்தது முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். அடுத்தது கிஸ்மிஸ் வறுத்துக்கலாம். அது நல்லா பூரிச்சு வரட்டும். அடுத்தது டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் போடுறேன். இதே நெய்யில் கொஞ்சம் வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சது வந்து போட்டு வதக்குறேன். இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரைடு ஆனியனாக வச்சுக்க போகிறோம். இதோட கொஞ்சம் சுகர் சேர்த்தோன்னா நல்லா ஒரு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் சுகர் போடுறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். அது அப்படி போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா கேரமலைஸ் ஆகிருக்கு. இதை இப்படியே தனியாக வச்சிடலாம். அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதனால தான் போட்டிருக்கேன். இதனால கொஞ்சம் பொரியட்டும். இதோட கொஞ்சம் சீரகம் போடணும். சீரகம் வந்து ரொம்ப குறைவாக தான் போடுறேன். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். அது பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஊற வச்சுருக்கேன். களைஞ்சு இது பண்ணிட்டு ஊற வச்சுருக்கேன். அதை இந்த நெய்யில் போட்டு ஒரு ரெண்டு தரம் கிளறி விடணும். அந்த நெய்யில் அந்த அரிசியும் போட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு டம்ளர் காய்ச்சின பால் ஊற்றுறேன். அரை கப் தண்ணி ஊற்றுறேன். தீ வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பாலில் வந்து குங்குமப்பூ ஒரு அஞ்சு ஸ்டாண்டு போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே இதில் சேர்க்குறேன். சேர்த்து இதை மூடி வச்சு எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ அது பிடிச்சிடாமல் பார்த்து ஒரு சவுண்ட் வர விட்டு எடுக்கலாம். அல்லது தீ இறக்கி விட்டு பத்து நிமிஷம் அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சு எடுத்துடலாம். இப்போ நான் இதை குக்கரை மூடி வச்சிட்றேன்.
மூடுறதுக்கு முன்னால் இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு சவுண்டு தான் வர வச்சேன். ஏன்னா பால் இருக்கிறதுனால அடியில் அது பிடிச்சிடக்கூடாதுன்ட்டு. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் இந்த வறுத்து வச்சுருந்த அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாத்தையும் போட்டோம். அந்த கேரமலைஸ்டு ஆனியன் அதுவும் போட்டாச்சு. அடுத்தது மாதுளம் முத்துக்கள் அது போடுறேன். அடுத்தது நறுக்கி வச்ச ஆப்பிள், இது எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு பரிமாறிடலாம். சுவையான ரிச்சான காஷ்மீரி புலாவ் தயாராகிடுச்சு. நல்லா நிறைய நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாம் சேர்த்துருக்குறோம். பாலில் வேக வச்சுருக்குறோம். ஒரு இனிப்பு சுவையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பழங்களில் வந்து பிடிச்சதுன்னா அன்னாசி பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கிப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கோங்க. இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.